Finally Muthupandi unite with Dhanalakshmi. என்னது
I love you.
I love you too.
செல்லம், என்ன செல்லம் சொன்ன?
நான் தப்பு பண்ணிட்டேன். உங்களை கல்யாணம் பண்ணியிருந்தா என் அண்ணனுக்கு ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுத்துருப்பீங்க. என் இன்னொரு அண்ணனை தொழிலதிபர் ஆக்கியிருப்பீங்க. நான் உங்க காதலை புரிஞ்சிக்காம போயிட்டேன்.
செல்லம், உன்னை கட்டி பிடிக்கணும்னு தோணுது செல்லம். வா.
என்னது
என்ன செல்லம் என்ன குத்திட்ட?
ஒரு பொண்ணுக்கு இஷ்டம் இல்லைன்னா அவளை விட்டுறணும். அதை விட்டுட்டு என்கிட்டயே வந்து இப்படி
கிட்டத்தட்ட இந்த ஊர்ல சமைஞ்ச பொண்ணு சமையல்காரியா இருந்தாலும் பிடிச்சா தொடாம விட்டதில்லை இந்த முத்துப்பாண்டி.
பேசுறியா நீ?
ஆனா என் லவ் ட்ரூ லவ் செல்லம்.
ஓ அப்படியா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனிமே நீ எந்த பொண்ணையும் தொல்லை பண்ணக்கூடாது.
செல்லம் ஆனா செல்லம்.
அவ்வளோதான், கிந்தி கில்லி படம் முடிஞ்சு போச்சு. அதானே இந்த மாதிரி பண்ணி போட்டு தள்ளுறத விட்டுட்டு இருந்தாலும் முத்துப்பாண்டியோட லவ் வந்து உண்மையான லவ்ங்க. நம்ம இது குறைய சொல்ல முடியாது. ஏன்னா முத்துப்பாண்டி கெட்டவராக இருந்தாலும் அது வந்து வெளி உலகத்துக்கு தான், தனலட்சுமிக்கு இல்லை. தனலட்சுமிக்கு தனலட்சுமி எவ்வளோ அழகா லவ் பண்ணி தாங்கி தாங்கிங்கிற மாதிரி தாங்கிட்டு இருந்தார். ஆனால் தனலட்சுமி வந்து அந்த லவ்வை ஏற்றுக்கிறவே இல்லை கடைசி வரையும். ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை.
படையல் வைத்தே பூஜை செய்தோம் எங்கள் கணநாதா. உன் மூஷிகமுக்கின் மனதைப் போலே சின்னஞ்சிறிதல்லவோ.
டான்ஸு. இந்த வீடியோ நான் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வந்து சேவ் பண்ணி வச்சேன் நினைக்கிறேன். இன்னைக்கு தான் அந்த வீடியோவை எடுத்து ரியாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு சூழ்நிலை அமைஞ்சிச்சு. ஆனால் பா அன்னைக்கு பார்க்கும் போதெல்லாம், அன்னைக்கு ஃபுல்லாகவே விநாயகர் சதுர்த்தி வைப்பில் இருந்தோமா, அன்னைக்கு இதை பார்க்கும் போதெல்லாம் பயங்கர காமெடி. நல்லா யோசித்து பண்ணியிருக்காருல்ல, அதுக்கு கண்டிப்பாக பாராட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கோவிலில் தோழிக்காக அர்ச்சனை செய்யும் போது அவள் நட்சத்திரம் என்ன என்று கேட்டார்கள். அவளே நட்சத்திரம் என்றேன். அதுக்கு கடவுளோட ஐயர் என்ன சொல்லியிருப்பாருன்னு நினச்சி யோசித்து பாருங்க கொஞ்சம். நான் தான் கிடந்தா உனக்கு காலகாத்தால. Me in every family function. என்னது இதுக்கு வாய்ப்பில்லையே. மீ பின்னாடி என்னன்னா அது சேர் அடிக்கவே வைக்க மாட்டோம். அடி பத்து பதினஞ்சு சேர் அடிக்க அது மேலே உட்காந்து ஃபுல்லாக அப்படியே மகாலேயே சுற்றி பார்க்கும்போது அதில் ஒரு கர்வம், ஒரு ஆணவம், ஒரு திமிரு இருக்கும். அது ஒரு காலங்க. நமக்கு பிள்ளையோட பேசிக்கிட்டு நான் அதனால இன்னும் கல்யாணம் முடியாமல் சுற்றிட்டு இருக்கோம். இவ்வளோ கஷ்டம் இருக்கும்போதே இந்த ஆட்டம் போடுறோம். நாமெல்லாம் நல்லா இருந்துட்டு அந்த நாடு தாங்குமா? கரெக்டு தானே? என்ன நம்ம கஷ்டப்பட்டு தான் இருக்கோம். ஆனால் கஷ்டப்படும் போதே நம்ம வந்து இவ்வளோ பேச்சு வாய் நம்மகிட்ட இருக்கு. நம்மளாம் கொஞ்சம் ஒரு பணக்காரராக வெல் செட்டிலாக ஒரு ரெண்டு பைக்கு ஒரு காரு அந்த மாதிரி ஒரு ஷூ கோட் செட் போட்டு சுற்றினோம்னா நம்மளாம் சும்மா விடுவோம் நினைக்கிறீங்க. அதான் நம்மளாம் இன்னும் கஷ்டப்பட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இவனுக்கு காசை கொடுத்தா இவன் வந்து சும்மா இருக்க விட மாட்டான் எல்லாரையும். நீ இப்படியே இருக்கிறான்னு கடவுள் வச்சிருப்பாருன்னு தோணும். மைண்டு திரும்பியும் அவளை ட்ரை பண்ணலாமா? காட்.
இப்பதான் கடவுளை பத்தி பேசிட்டு இருந்தேன், அதுக்குள்ள கடவுளே. லவ் பண்ற பிள்ளைய வந்து நம்ம வந்து எவ்வளவுதான் ட்ரை பண்ணிட்டு எவ்வளோ எவ்வளோ ட்ரை பண்ணிட்டு இருந்தாலும் அது மற்றவங்களுக்கு தெரியாது, ஆனால் கடவுளுக்கு தெரியும்ல, இவன் இந்த இந்த நாரப்பையில மேலே துப்புனா சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கடவுளே காட்டி துப்புற மூமெண்ட்டாக வந்து கண்டிப்பாக அமையும். ஒவ்வொரு ஒன் சைட் லவ்வருக்கும் இது வந்து பிஃபோர் மேரேஜ். அம்மா கல்யாணம் பண்ணிட்டு உன் பொண்டாட்டின்னு ஒருத்தி வருவா, அவகிட்ட அதிகாரம் பண்ணு, யார் கேட்க போறான்? ஆஃப்டர் மேரேஜ் ஒய்ஃப், உன் இஷ்டத்துக்கு அதிகாரம் பண்ண நான் ஒன்றும் உங்க அம்மா இல்லை. ஆண்கள்னாலே இழுச்ச வாயினாங்க. Vijayakumar does not reveal himself.
அவர் பேர் ஐபிஎஸ்.
துரசிங்கமா கூட இருக்கலாம்.
துரைசிங்கமா?
ஆமா சார், சரியான காட்டு மிராண்டி. சும்மா ரோட்ல போறவனெல்லாம் போட்டு அடிப்பாங்க சார்.
மாணிக்க லாரன்ஸ் வீடு அது. அவனுக்கு சாவுக்கு மேல பெரிய தண்டனையை நான் கொடுக்கறேன்.
மயில் வாகனம் டேனி ட்ரை பண்ணியே ஒன்னும் கழட்ட முடியல. உங்களால முடிஞ்சா கழட்டிக்கோங்க.
விஜயகுமார், அவனை முடிச்சிட்டு வந்து உன்கிட்ட பேசுறேன்.
நீ எப்படிப்பட்ட ஒய்ஃப்னா துரசிங்கமா கூட இருக்கலாம்.
அடுத்து எந்த படத்தை மாத்தணும் அப்படின்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
பெரிய படம் தேட்டரில் பார்க்கும்போது சமந்தா அவங்கள வந்து சுட்டு கொலை பண்ணிட்டோம்னா தேட்டரே அழுதுட்டு கண்ணீரில் ஓடிட்டு இருக்கு, என்னடா கொண்டுட்டியே அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி அவர் ஒரு மாற்றி சொல்லியிருந்தா அன்னைக்கு வந்து அந்த இறப்பு நடந்திருக்காது. சூறாவளி போற போகிற இளமையை யாராச்சும் தடுக்க முடியுமா? மீ ஏஜ் என்ன ப்ரோ? ஆகஸ்ட் தான் முப்பது ப்ரோ. எனக்கு நெக்ஸ்ட் இப்போ உண்மைகள் வந்து வாயத்தவறி என் கண்ட்ரோலை மீறி வருது. உன்னோட நேமை நீ சேஞ்ச் பண்ணிக்கலாம் உனக்கு பிடிச்ச மாதிரி அப்படின்னா நீ என்ன நேம் இப்போ உனக்கு? முகமது அந்தோணி முருகன். யார் கேட்பாவ? நீ வைங்க ப்ரோ, இந்த மாதிரி பேர் தான் போட்டு வைக்கணும். செபக்குமார் நல்லா இருக்கு. செபக்குமார் கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல. ஜெயக்கடா கும்புரசாமி நடிப்பு அரக்கன் டாக்டர் திவாகர் அப்படின்னு புரியுங்களா? அவருக்கு என்னங்க திவாகர் ஐயாலாம் பிக் பாஸ் போய் வெறித்தனம் ஆயிட்டு இருக்காரு. அவர் நல்லவர் ஆயிட்டு இருக்காரு, அதான் ஏற்றுக்க முடியல. சோசியல் மீடியாலாம் அவர் நல்லவர் நல்லவர் புகழ்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தி கருத்து சொல்ற அளவுக்கு போதிய வயது இல்லை. விநாயகர் சதுர்த்தி அட்ரஸ்ட் விநாயகர் விநாயகர் சதுர்த்திக்கு சேவ் பண்ண ரீல்ஸ்லாம் இப்போ வருதுங்க.
படையல் வைத்தே பூஜை செய்தோம் எங்கள் கணநாதா.
படையல் வைப்போம் யாருக்கு வச்சு நாங்களே சாப்பிட்டுக்குருவோம் அப்படிங்கிற மாதிரி. அடுத்த வீடியோ ஸ்கூல் college mental health career love fashion communication skill fitness life.
நொட்டிட்டு போயிடுச்சு தம்பி, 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 நொட்டிட்டு போயிடுச்சு தம்பி.
வாழ்க்கையே நொட்டிட்டு போயிடுச்சு தம்பி. நல்லா இருக்குல்ல மேஜிக்.
எப்படிங்க அது தண்ணி இருந்துச்சு நீங்க பாத்தியா? இல்ல தண்ணியை காணா இப்ப. Magic. C Nagarjuna hair style try பண்ண பேபி.
நாகார்ஜுனாவா?
நான் இப்போ சொன்னா என்னைய நானே சொல்லுவேன், அதனால வேணாம், அடுத்த வீடியோ போவோம். கேர்ள்ஸ், என்கிட்ட நல்ல ட்ரெஸ் எதுவும் இல்லை, எப்படி நான் ஃபங்க்ஷனுக்கு போவேன்?
புதுகையில் அமர்ந்தவளே புவனேஸ்வரியம்
பாய்ஸ்
அருளாட்சி அகிலமெல்லாம் உன்னாட்சி.
நல்லா இருக்குல்ல? உண்மைதாங்க. நமக்கு என்னங்க ஒரு சட்டை ஒரு பேண்ட் இருந்தால் போதாதான். சமோன், உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பயங்கரமாக இருக்கு, ரொம்ப டெரராக இருக்கீங்க. ஆக்சுவலி மீ ஆமாங்க, சில சமயம்லாம் நம்ம வந்து ஒரு சில பேரை பார்ப்போம், பார்க்கவே கொஞ்சம் பயங்கரமான ஆளாக இருப்பார் போலயே அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் ரொம்ப ஃபன்னியான டைப்பாக இருப்பார். சில பேரோட நம்ம வந்து வெளியே இருந்து பார்ப்போம், சில பேர் அவங்க கூட எப்படியா ஃப்ரெண்ட் ஆயிரணும்டா அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். பார்க்கவே டீசெண்டாக இருப்பார். ஆனால் பழகி பார்த்தா அந்த இது அவன் முரட்டு ஒன்றா நம்ம தள்ளி போயிடா இருப்பான். அந்த மாதிரி அனுபவம் எனக்கு ஏகப்பட்ட தடவை நடந்திருக்குங்க. சொந்தக்காரன், இந்த வருஷம் உனக்கு கல்யாணம் தான். மீ
ஏன் பேசிக்காதீங்க தம்பி, வெறி ஆயிரப்புறம் காலையில.
பெரிய இருப்பேன் காலையில். ஆனால் இப்படி கேட்க கூட எனக்கு யாரும் இல்லைங்க. இப்படி ஒருத்தர் கூட என்ன தம்பி வயசாயிட்டு போகுது கல்யாணம் முடிக்கலையா அப்படின்னு ஒருத்தர் கூட கேட்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ கல்யாண வயசு வரலையா? சரி யாராவது கேட்பாங்க, அவங்களுக்கு ஒரு சரக்கு இறக்க வாங்கி கொடுத்து எங்கள் வீட்டில் வந்து சொல்லுங்க ப்ரோ அப்படிங்கிற மாதிரி சொல்லி கூப்பிட்டுடலாம் பார்க்குறேன். யாருமே கேட்க மாட்டாங்க வீட்லேயே. Three months to go end two thousand twenty five September.
யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையா சித்தப்பு, உட்காருங்க உட்காருங்க.
இந்த வீடியோ இந்த வீடியோவை சேவ் பண்ணி அந்த இதை வந்து வீடியோவாக உருவாக்குறதுக்குள்ள ஒரு மாதம் ஓடி போச்சு. இது அக்டோபர் ஆகி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். நியாயமா இது? நான் மெசேஜ் பண்ண ஒரே பொண்ணு அவ தான். அவ ரீப்ளே பண்ணாத ஒரே ஆளு நான் தான். Correct correct correct. Will attending my junior marriage function be like junior unmarried me.
எவ்வளோ கஷ்டமாக ஒன்று என்ன சார், நினச்சி கூட பார்க்க முடியலங்க இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இந்த மாதிரி சூழ்நிலை நடந்துட்டு இருக்கு. முடியும், ஒரு நாள் நம்மவே கல்யாணம் முடியும்ல, அப்போ பார்த்துக்கலாம். ட்விஸ்ட் இருக்கு, என்ன இருக்கு?
ஏய் ஜானு, ஒரு பாட்டு பாட்டு போ.
இப்பதான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டிருக்கேன்டா.
பரவாயில்ல, சும்மா பாடு, யாரும் பரிசு தர மாட்டாங்க.
எங்க அம்மாவுக்கு நல்ல மருமகனா எங்க வீட்டுக்கு நீ வாடா சீக்கிரம். ஓகேன்னு மட்டும் தலையாட்டு மாமா, உங்க வீட்டுல வந்து பையன் கேக்குறோம்.
இனிமேல் இந்த சீனை பார்க்க போது அந்த பாட்டு தாங்க ஞாபகத்துக்கு வரும். எப்பேற்பட்ட சீன் அது. அம்மாவுக்கு நல்ல மருமகளா. இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து இன்னும் ஒரு சிறப்பான வீடியோக்கள் எடுத்துட்டு வரேன். டாடா, பாய் பாய்.